பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற வார்த்தை, ஒருவருடைய செயல்கள் ஆண்டவருக்கு உகந்தவையாயிருக்குமானால் அவர் அவருடைய எதிரிகளையும் அவருக்கு நண்பராக்குவார். When the Lord takes pleasure in anyone's way, he causes their enemies to make peace with them. நீதிமொழிகள் அதிகாரம் 16 வசனம் 7. நீங்கள் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவுக்கு பிரியமான வழியில் நீங்கள் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது, நீங்கள் வாழ்க்கையில் தடையாக நினைப்பவர்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு சாதகமாக நம் கடவுள் இயேசு கிறிஸ்து மாற்றித் தருவார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன்.
அன்னைக்கு கரம் குவிப்போம், அவர் அன்பை பாடிடுவோம், அவர் அன்பை பாடிடுவோம். அன்னைக்கு கரம் குவிப்போம். கன்னிமையில் இறைவன் உருக்கொடுத்தார், அந்த மன்னவனின் அன்னை என திகழ்ந்தார். கன்னிமையில் இறைவன் உருக்கொடுத்தார், அந்த மன்னவனின் அன்னை என திகழ்ந்தார். மனுக்குலம் வாழ்ந்திட பாதை படைத்தார், மனுக்குலம் வாழ்ந்திட பாதை படைத்தார். தினம் அவர் புகழினை பாடிடுவோம். அன்னைக்கு கரம் குவிப்போம், அவர் அன்பை பாடிடுவோம், அவர் அன்பை பாடிடுவோம். அன்னைக்கு கரம் குவிப்போம்.